Sir வணக்கம். ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். தமிழ்நாடு அரசு மின்சார வாரியம், தமிழ்நாடு அரசு மின்சார வாரியம், தமிழ்நாடு அரசு மின்சார வாரியம், சென்னை மவுண்ட் ரோடு, மவுண்ட் ரோடில் அமைந்திருக்கும் தமிழ்நாடு வாரியம் மின்சார வாரியம் உயர் அதிகாரி அவர்களுக்கு அவர் வீட்டிற்கு இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். தமிழ்நாடு வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியம், சென்னை அண்ணா சாலை, சென்னை அண்ணா சாலையில் ஒரு பெரிய உயர் அதிகாரி, ஒரு பெரிய உயர் அதிகாரி அவருக்கு இன்று அவர் வீட்டிற்கு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியம், சென்னை மவுண்ட் ரோடு, தமிழ்நாடு மின்சார வாரியம், சென்னை மவுண்ட் ரோடு உயர் அதிகாரி அவர் வீட்டிற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். தாளித்து வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியம் அண்ணா சாலை, தமிழ்நாடு மின்சார வாரியம் அண்ணா சாலை அவர் வீட்டிற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். அவர் இங்கே வந்திருக்கார் சார். அவர் கார் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவர் முகத்தை காட்டக்கூடாது சொல்லிட்டாரு. என்னுடைய முகத்தை காட்டாமல் வீடியோ போட்டுக்குப்பா சொல்லிட்டாரு. அவர் முகத்தை காட்டாமல் நாங்கள் வீடியோ போடுறோம். தமிழ்நாடு மின்சார வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியம் அண்ணா சாலை உயர் அதிகாரி வீட்டிற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். அவர் பேஸ் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவர் பேஸ் நாங்கள் எடுக்கவில்லை வீடியோவில். பேஸ் தெரியாமல் அவர் வீட்டிற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு எடுக்கிறோம். அவர் வந்திருக்கிறார். அவர் வந்து எங்களுடைய சுண்ணாம்பு கால்வாய் அமர்ந்திருக்கிறார். சேரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். பியூர் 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 கிளிஞ்சல் சுண்ணாம்பு. தமிழ்நாடு மின்சார வாரியம், சென்னை அண்ணா சாலை, அண்ணா சாலையில் அமைந்திருக்கும் பெரிய உயர் அதிகாரி, பெரிய உயர் அதிகாரி, பெரிய உயர் அதிகாரி வீட்டிற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் வண்டியை லோடு ஏற்றுகிறோம். இதுதான் சார் புரை. புரை கணக்கில் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இதுதான் புரை. புரை கணக்கில் வீடியோ துறை புரை கணக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சரிங் சென்னை மாதவரம் அண்ட் சென்னை முழுக்க தமிழ்நாடு முழுவதும். Okay, thank you sir.